வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை திருவான்மியூர் ஸ்டேஷன் ஏட்டு வேலாயுதம் நேற்று இரவு திருவான்மியூர் ஆர்டிஓ அலுவலகம் எதிரே உள்ள எலைட் டாஸ்மாக் அருகில் மது போதையில் இருவர் சண்டையிட்டனர். தட்டி கேட்ட ஏட்டு வேலாயுதத்தை தாக்கி கைகளை கடித்து குதறினர். அப்பகுதி மக்கள் போதை ஆசாமிகளை மடக்கி பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். விசாரணையில் திருவான்மியூர் திருவீதி அம்மன் கோவில் தெருவை சேர்ந்த lift mechanic Pushparaj, Kasimedu A C mechanic Devakumar என தெரிந்தது. இருவரையும் கைது செய்தனர். அரசு ஹாஸ்பிட்டலில் ஏட்டு வேலாயுதம் அட்மிட் செய்யப்பட்டார். கும்பகோணம் ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலில் கும்பாபிஷேக திருப்பணிகள் நடக்கிறது. அதை அறநிலைய அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு செய்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இந்த திருக்கோயிலுக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கின்ற புகழ், இது ஒரு ஆன்மீக ஆட்சி என்பதற்கும் ஆன்மீக பக்தர்களால் போற்றப்படுகின்ற ஆட்சி என்பதற்கும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய வழித்தோன்றலாக இருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் அன்பிற்குரிய உயிரினும் மேலான அன்பு தலைவர் அவர்களுடைய இந்த நான்காண்டு ஆட்சியின் சாதனைக்கு இந்த துக்காச்சி அம்மன் திருக்கோயிலே ஒரு சாட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு இந்த அறப்பணி என்றும் தொடரும். தெய்வங்கள் சிரித்து மகிழ்கின்ற இந்த ஆட்சியில் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து தெய்வங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு ஆட்சியை தெய்வங்களே ஏற்படுத்தும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு பிறக்கிறது.
கடலூர் எம் புதரை சேர்ந்தவர் நேரு. இவர் அதிமுக கிளை செயலாளர். இவரது முந்திரி தோப்பு விழுப்புரம் நாகை நான்கு வழிச்சாலையில் உள்ளது. தோப்பில் வேலை செய்ய நாகியநத்தம் கிராமத்தை சேர்ந்த கல்பனா, சரண்யா ஆகியோரை தனது பைக்கில் ஏற்றிக் கொண்டு சென்றார். ராமாபுரம் என்ற இடத்தில் சாலை சந்திப்பை கடக்க முயன்றபோது சிதம்பரத்தில் இருந்து வேகமாக வந்த சொகுசு கார் பைக் மீது பயங்கரமாக மோதியது. இதில் மூவரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். மூவரையும் கடலூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். செல்லும் வழியில் மூவரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். திருப்பாதிரி புலியூர் போலீசார் விசாரிக்கின்றனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை சிதம்பராபுரத்தில் ஆயிரம் ஏக்கரில் வாழை சாகுபடி நடக்கிறது. அருப்புக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று மாலை திடீரென சூறாவளியுடன் கூடிய கனமழை பெய்தது. சூறாவளிக்கு ஈடு கொடுக்க முடியாமல் ஐந்தாயிரம் வாழை மரங்கள் காற்றில் சாய்ந்தன. வாழை மரங்கள் குலைத்தள்ளிய நிலையில் சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்தனர். விவசாயிகள் வாழ்வாதாரம் கருதி அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
மன்னார்குடி அருகே முள்ளியாறு ஓடுகிறது. ஆற்று நீரை பயன்படுத்தி நூற்றுக்கணக்கான ஏக்கரில் விவசாய பணிகள் நடக்கிறது. ஆற்றின் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆகாய தாமரை செடிகள் ஆக்கிரமித்துள்ளன. இதனால் விவசாயத்திற்கு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஆற்றை ஆக்கிரமித்துள்ள ஆகாய தாமரைகளை அகற்ற மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. விவசாயிகள் நலன் கருதி ஆகாய தாமரைகளை அகற்ற வேண்டும். தாமதித்தால் போராட்டம் வெடிக்கும் என விவசாயிகள் எச்சரித்தனர்.
இதை வந்து உடனடியாக தூர்வாரதை நடத்தினா தான் எங்களுக்கு வந்து விவசாயிகள் பாசன பகுதி விவசாயிகள் நல்லா இருக்க முடியும். எங்களை வந்து இப்படியே வருஷம் வருஷம் என்ன பண்ணுறாங்கன்னா நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்லியே எங்களை ஒரு கஷ்டத்துக்கு ஆளாக்குறாங்க. இது வந்து வறட்சி, அதாவது மழை பெஞ்சது தான் அந்த பாசனத்தில் முள்ளியாறுடைய பாசனம் தவாளிச்சிச்சு. ஏன்னா கிட்ட ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா சட்டத்தை திறக்கிறது கிடையாது, முள்ளியாரோட சட்டத்தை திறக்கிறது இல்லை. ஏன்னா திறந்தாங்கன்னா தண்ணி ஊருக்குள்ளே தான் போகும், சுத்தமாக பிளாக் ஆகி கிடக்கு மரமே. நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் பின்பகுதி தெரியும், இப்போ முள்ளியாறுங்கிறதே இல்லை. இதை தொடர்ந்து நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன தான் பண்ணுறது சொல்லுங்கள். இதை உடனடியாக துரித நடவடிக்கை எடுத்து அரசு இதை வந்து முதலமைச்சர் பார்வைக்கும் நீர்வளத்துறை அமைச்சர் பார்வைக்கும் கொண்டு போய் நீர்வளத்துறையுடைய உயர் அதிகாரிகள் இது வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து பார்வையிட்டு இதை வந்து உடனடியாக தூர்வாரத்துக்கு ஏற்பாடு பண்ணணுங்கிறத அரசுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். அதாவது இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பத்து நாளுக்குள்ளே இந்த நடவடிக்கை எடுத்தால் தான். ஏன்னா நாற்பது நாளுங்கிறது ஓடுறதே தெரியாது. வந்து இறக்கி அதை வந்து முறையாக டெண்டர் விட்டு பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு தண்ணி வந்துடும். தண்ணி வந்துச்சுன்னா இதில் வந்து பாசனம் விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க. உடனடியாக துரித நடவடிக்கை எடுத்து இதை பத்து நாளுக்குள்ளே விவசாய உயர் அதிகாரிகள் வந்து நீர்வளத்துறை உயர் அதிகாரிகள் வந்து தூர்வாரத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கிறத கேட்டுக்கிறோம். இது வந்து நாங்கள் பத்து நாளைக்கு மேலே தாண்டிருந்துச்சுன்னா நாங்கள் வேறு வழியே இல்லாமல் மன்னார்குடி திருத்துறைப்பூண்டி சாலையில் நாங்கள் வந்து சாலை மறியல் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கோம்.